نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: كل نفس ذائقة الموت. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எங்களுடைய நாட்டு சகோதரர் ஒருவருடைய ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டு விட்டு அவருடைய ஜனாசா நல்லடக்கத்தையும் முடித்துவிட்டு இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். யாரெல்லாம் பள்ளிவாயலிலே ஜனாசா தொழுகை தொழாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இந்த இடத்திலே ஜனாசாவை தொழுது கொள்ள முடியும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டு, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்துத்தான் ஆக வேண்டும். மரணத்திலிருந்தே யாருமே தப்ப முடியாது. இந்த உலகத்திலே சித்தாந்தங்கள், கொள்கைகள், மதங்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த மரணம் என்ற ஒன்று எல்லோருக்கும் இருக்கிறது. இது நிரந்தரமான இடம் கிடையாது. நாங்கள் இந்த உலகத்துக்கு நிரந்தரமானவர்கள் கிடையாது. நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம், முப்பத்தைந்து வருடம், நாற்பத்தைந்து வருடம், ஐம்பத்தைந்து வருடம், அறுபத்தைந்து வருடம் என்று அல்லாஹ் எங்களுக்கு நியமித்த அந்த காலத்திலே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாங்கள் வந்தவர்களே தவிர எங்களுக்கு இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கிருந்தாலும், நீங்கள் எவ்வளவுதான் பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் எவ்வளவுதான் பெரிய பணம், பதவி, இப்படி அரசியல் செல்வாக்கு எந்த அடிப்படையிலே நீங்கள் இருந்தாலும், அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய தீர்ப்பு, அல்லாஹுடைய அஜல் வருமாக இருந்தால் அந்த நேரத்திலே இதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிரூன ஸாஅத வலா யஸ்தக்திமூன். உங்களுக்கான அஜல், உங்களுக்கான கெடு வருமாக இருந்தால் உங்களுடைய மரணம் ஒரு நிமிடம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, ஒரு நிமிடம் பிற்படுத்தப்படவும் மாட்டாது. அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த சகோதரர் மிக நீண்ட காலமாக இந்த கத்தாரிலே வசித்து வந்தவர். இலங்கையில் தென் மாகாணத்திலே காலி கராபிட்டி என்ற பகுதியிலே பிறந்த இந்த சகோதரர் இன்று இந்த இடத்திலே மரணித்து மரணித்திருக்கிறார். இவருடைய சம்பவத்தை நீங்கள் சற்று கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், நீண்ட காலம் இந்த கத்தாரிலே தொழில் புரிந்துவிட்டு தொழில் எல்லாவற்றையும் இங்கே முடித்துவிட்டு நாடு செல்ல காத்திருந்தவர், டிக்கெட்டும் போட்டாச்சு, நாட்டுக்கு போறதுக்கான பிளைட்டுடைய நேரமும் வந்துவிட்டது. சுபஹானல்லாஹ். ஆனால் அவர் அந்த நாட்டை அடைவதற்கு அல்லாஹுடைய நாட்டம் அங்கே இருக்கவில்லை. அதற்கு முன்பு மலக்குல் மௌத் வந்து விட்டார். அதற்கு முன்பு மலக்குல் மௌத் வந்து விட்டார். அவருடைய தொண்டை குழியை மரணம் வந்தடைந்து விட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் அல்லாஹ்வின் பால் சென்று விட்டார். கமா பதஅ தஊதூன். இந்த உலகத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீர்களோ அதே மாதிரி திருப்பி நீங்கள் எங்களிடத்திலே வர வேண்டும். நீங்கள் எங் எப்படி வந்தீர்களோ அதே மாதிரி நாங்கள் உங்களை மீண்டும் எடுப்போம். நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத். மௌத்தை உங்களுக்கு நாங்கள் இந்த இந்த உலகத்திலே நாங்கள் மௌத்தை நாங்கள் ஆக்கி இருக்கிறோம் உங்களுக்காக. நீங்கள் உலகத்திலே நிரந்தரமாக வாழ முடியாது. இந்த மௌத்தை நாங்கள் உங்களுக்கு ஆக்கி இருக்கிறோம் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மிக தெல்ல தெளிவாக சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுதோ நாங்கள் மௌத்துக்கு தயாரான நிலையிலே வார வேண்டும். நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற மக்பராக்களுக்கு வருகின்ற பொழுதோ மிக முக்கியமான துஆக்களை எமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நிறைய பேர் பாடமாக்கி இருப்பார்கள், நிறைய பேருக்கு துஆ பாடம் இல்லாமல் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வ லக்குமுல் ஆஃபியா. இந்த முஃமின்களாகிய முஸ்லிம்களாகிய கபருவாசிகளே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும் உண்டாகட்டுமாக. நீங்கள் முந்திவிட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் முந்திவிட்டீர்கள், நாங்கள் உங்களை பின்தொடர இருக்கிறோம். இன்றைக்கு இந்த சகோதரருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்திருக்கிறோம். இந்த இடத்திலிருந்து எங்களில் எத்தனை பேர் வீடு செல்ல போகிறோம் என்பது எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே. எனவே மரணம் நிரந்தரமானது. அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா. உங்களுக்கும் எங்களுக்குமாக அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த ஜந்த மக்பராக்களை அதிகம் அதிகம் நீங்கள் தரிசியுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்குகிற பொழுது நிறைய இந்த ஜனாசாக்களிலே கலந்து கொள்ளுங்கள். மௌத்துல் ஃபஜ்ஆ, அந்த அதாவது அடிக்கடி இந்த காலத்திலே மரணம் ஏற்படுத்தப்பட படுத்தப்பட்டு வருகிறதை பார்க்கலாம். குறிப்பாக கத்தார் நாட்டிலே நிறைய சகோதரர்கள் இள வயது மரணமாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு நோயுமே இல்லாத மரணமாக இருக்கலாம். வயது வித்தியாசமின்றி நிறைய மரணங்கள் சடன்லியாக இங்கே நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகளார் சொன்னார்கள், மின் அலாமாத்தி ஸாஅத்தி சுக்ரா. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மறுமை நாளுக்கான சிறிய அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? இந்த மௌத்துல் ஃபஜ்ஆ, திடீரென்று ஏற்படுகின்ற இந்த மரணம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சகோதரருடைய ஜனாசா இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனாசாவாக அல்லாஹ் அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், மக்ரிபுடைய தொழுகையின் பின்னால் கிட்டத்தட்ட எட்டு ஜனாசாக்கள் அடக்கி இருக்கிறார்கள். இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் மூன்று ஜனாசாக்கள், டோட்டலாக பதினோரு ஜனாசாக்கள் இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே நிறைய பேர் மரணிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. மறுமைக்கான அடையாளங்கள் நெருங்கிவிட்டன. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து, இந்த உலகத்திலே நான் அனுப்பப்பட்டதே மறுமை மறுமை நாளுக்கான அடையாளம் என்று சொன்னார்களே.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருடங்களையும் தாண்டி விட்டது. நாங்கள் மறுமையை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவோடு உள்ள தொடர்பை கூட்டிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவோடு உள்ள தொடர்பை கூட்டிக் கொள்ளுங்கள். தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுங்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களுடைய மனதிலே கையை வைத்து நீங்கள் கேட்டு பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் எங்களில் எத்தனை பேர் சுபஹு தொழுகை தொழுதிருக்கிறோம் என்று. அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, சாக்கு போக்கு சொல்லலாம். எனக்கு வேலை ஐந்து மணிக்குத்தான் அல்லது வேலை ஏழு மணிக்குத்தான், நான் நான் வந்து அதனால் எனக்கு எழும்ப முடியாது, என்னால் அதை நான் தாங்கிக் கொள்ள முடியாது, எனக்கு பள்ளிக்கு செல்ல முடியாது, இப்படியான காரணங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் தோழர்களே. நாளைக்கு மறுமை நாளையில் நாளைக்கு மறுமை நாளையில் வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர்ரி குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, இந்த சாதாரணமான சூட்டை கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நாளைக்கு மறுமை நாளையில் நாளைக்கு மறுமை நாளையில் சொல்லப்படுமாம், குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, அந்த நரக நெருப்புடைய சூடு இருக்கிறதே மிக பிரதானமான கடுமையான ஒரு நெருப்பாக, கடுமையான ஒரு ஒரு கொடூரமான அந்த சூடாக அது இருக்கும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எமக்கு சொல்லி தருவதை பார்க்கிறோம். எனவே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த நாட்டிலே நிறைய பேருக்கு தமிழ் பயான் அல்லது தமிழ் கொதுபாக்கள் கேட்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை. நிறைய பேர் அதை தேடி போவதும் கிடையாது. இன்றைக்கு இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே நிறைய பயான்களை கேட்பதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் யாரும் போனை எடுத்து மிச்ச நேரம் பயான கேட்டுக்கொள்றதுக்கு நாங்க ரெடி இல்லை. நானும் தான், நீங்களும் தான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நாட்டிலே அவுகாஃப் மினிஸ்ட்ரியினூடாக பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு தமது தமிழ் பேசுகின்ற சகோதரர்களுக்காக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பயான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சீரிங் ரோட்டிலே துர்க்கிஷ் ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையிலே இருக்கிற ஜாமியா முஹம்மது அல் அஹ்மத் அல் சானி என்கிற அந்த பள்ளி வாயிலிலே இந்த தமிழ் பேசுகின்ற சகோதரர்களுக்காக பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வெறுமனே நாற்பத்தைந்து நிமிடம், வெறுமனே நாற்பத்தைந்து நிமிடம் அல்லாஹுக்காக ஒதுக்குங்கள். உங்கள் நீங்களும் வாருங்கள், உங்களுடைய சகோதரர்களையும் கூட்டி வாருங்கள், உங்களுடைய ரூம்மேட்டையும் கூட்டி வாருங்கள். மார்க்கத்தை அதிகமாக படியுங்கள். நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், நாட்டிலே இருந்து இங்கே வந்து இறங்கி விட்டார்கள் என்றால் மீண்டும் நாட்டுக்கு செல்லும் வரைக்கும் தமிழ் என்றா பயான் என்றா ஒன்றுமே தெரியாது. மார்க்கத்தை பத்தி படிக்கிறதுக்கு நாங்க ரெடி இல்லை. காசு காசு, பணம் பணம், தொழில் தொழில் என்றுதான் நாங்கள் இருக்கிறோம். நான் பிழை என்று சொல்லவில்லை. நாங்கள் வந்ததற்கான நோக்கம் தொழில் செய்வதற்காகத்தான், எங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காகத்தான். ஆனால் அதையும் விட மிக முக்கியமான விடயம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, என்னையும் உங்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்தில் இருந்து பார்த்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்தை படிக்க சொல்லுங்க, குர்ஆனை ஓத சொல்லுங்க, ஹதீஸ படிக்க சொல்லுங்க, தொழுகை என்ன எப்படி தொழுறே என்று என்னது படிக்க சொல்லுங்க. அதே மாதிரி ஜனாசாக்கள் ஜனாசாக்கள் வருகிற பொழுது எப்படியான துஆக்களை ஓத வேண்டும் என்று நபிகளார் சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த துஆக்களை ஓதிக்கொள்ளுங்கள். அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகளார் சொன்னார்கள், ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் முதலாவதாக நபிகளார் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும்.
உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள், அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். வஸலு லஹு தஸ்பீத், நாளைக்கு மறுமை நாளையில் அவருக்கு அவரிடத்திலே கேட்கப்படுகிற கேள்வி கணக்குக்கு எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் மன் ரப்புக், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்டால் ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று திடகாத்திரமான முறையில் உறுதியான முறையில் பதில் சொல்லக்கூடிய அந்த உறுதித்தன்மையை நீ அவருக்கு கொடுப்பாயாக. வஸலு லஹு தஸ்பீத, அந்த உறுதியை நீங்கள் கொடுப்பாயாக என்று நபிகளார் துஆ கேட்க சொன்னார்கள். இந்த சகோதரருக்காக அதிகம் அதிகம் துஆ கேளுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், அடக்கப்பட்ட நேரத்திலிருந்தே அவருக்கான கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்பட்டு விடுகிறது. அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் இந்த உலகத்துக்கு நிரந்தரமானவர்கள் அல்ல. நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த குடும்பமோ எங்களை ஒருபோதும் பாதுகாக்க மாட்டாது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, சொந்த சகோதரன் தன்னை பார்த்து விரண்டோடுவான் நாளைக்கு மறுமை நாளையில். வஸாஹிபதிஹி வ அபி, தன்னுடைய மனைவி, தன்னுடைய தந்தை, தன்னுடைய சகோதரங்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தன்னுடைய கூட்டாளிமாறு எல்லோரும் விரண்டோடுவார்கள். யா நஃப்ஸ் யா நஃப்ஸ், என்னுடைய நஃப்ஸே என்னுடைய நஃப்ஸே என்று. அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, இந்த உலகத்திலே எங்களுக்காக நாங்கள் எதை சம்பாதித்திருக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு இருக்கும். அன்ன சஅயஹு சௌஃப யுரா, இந்த உலகத்திலே அவனுடைய அமல் நல்ல அமலாக இருக்குமாக இருந்தால் நாளைக்கு மறுமையில் அவனுடைய செயற்பாடுகள் எல்லாம் நல்ல முறையிலே அமையும். இந்த உலகத்திலே அவனுடைய அமல்கள் கெட்டதாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இல்லாமன் ரஹிம ரப்பு, அல்லாஹ் அருள் செய்த சிலரை தவிர அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நிலைமை படுமோசமானதாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லன் தசூல லன் தசூல கதமா அப்தின் யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அல அன் அர்பஇன். ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய இரண்டு கால்களும் அந்த இடத்திலே இருந்து அகற்றப்பட மாட்டாது நான்கு கேள்விகள் அவனிடத்திலே கேட்கப்படும் வரைக்கும், நான்கு கேள்விகள் அவனிடத்திலே கேட்கப்படும் வரைக்கும் அவனை ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகப்பட மாட்டாது என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். முதலாவது விஷயம், வஅன் உமுரிஹி ஃபீமா அஃப்னா, வஅன் உமுரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வாழ்நாளை பற்றி கேட்கப்படும். உனக்கு முப்பத்தைந்து வருடம் நான் தந்தேன், உனக்கு நாற்பத்தைந்து வருடம் தந்தேன், உனக்கு ஐம்பது வருடம் தந்தேன், உனக்கு அறுபது வருடம் தந்தேன். இந்த அறுபது வருடத்தில், இந்த குறிப்பிட்ட காலத்தில், உனக்கு வழங்கப்பட்ட இந்த காலத்தில் நீ அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே நடந்து கொண்டாயா? உன்னுடைய மனைவியோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டாயா? உன்னுடைய குடும்பத்தோடு நல்ல முறையிலே நீ நடந்து கொண்டாயா? உன்னுடைய சகோதரர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டாயா? இப்படி பல கேள்விகளை அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையிலே கேட்பான். இரண்டாவது விடயம், வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா. இங்கு இன்றைக்கு நிறைய பேரு இன்றைக்கு நிறைய பேர் வாலிபர்களாக இருக்கிறோம். இரத்தம் துடிக்கின்ற வயது. அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா. அல்லாஹு தஆலா நாளைக்கு மறுமை நாளையில் ஏழு கூட்டத்தாருக்கு நிழல் கொடுப்பான். இந்த ஒரு நிழலுமே இல்லாத, எந்த ஒரு உதவியுமே இல்லாத நாளையில் வெறுமனே முழுக்க முழுக்க சூடும் அப்படியான ஒரு மோசமான நிலைமையும் இருக்குகிற பொழுது அல்லாஹுடைய அல்லாஹுடைய நிழல் அங்கே வரும். அதிலேதான் ஒரு மனிதனை பற்றி அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதிலே ஈடுபட்ட ஒரு வாலிபன் என்று சொன்னார்கள். வாலிபர்களே, இளைஞர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த மரணத்தை அதிகம் அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். சஹாபாக்களுடைய வரலாற்றை பார்க்கிறோமா இல்லையா? இப்படியான மையவாடிகளுக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் விம்பி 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 அழுகக்கூடிய வரலாறுகளை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களில் மிக முக்கியமான ஒரு சஹாபி இந்த இப்படியான மையவாடிக்கு வந்து விட்டார்கள் என்றால் அதிகம் அதிகமாக அழுவார்கள். நீண்ட தாடியை கொண்டவர்கள், கண்ணீரிலே இருந்து வருகிற அந்த கண்ணிலே இருந்து வருகிற கண்ணீர் அவருடைய தாடியை நனைத்து அந்த தாடியிலே இருந்து வருகிற நீர் அப்படியே கீழே இருக்கிற மண்ணை நனைக்கும் அளவுக்கு அழுவார்களாம். அல்லாஹுடைய அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் இளைஞர்களே, வாலிபர்களே. மூன்றாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ மின் ஐன வ ஃபீம அன்ஃபகஹு. அவனுடைய பொருளாதாரத்தை பற்றி கேட்கப்படும். நீ எங்கிருந்து சம்பாதித்தாய்? உன்னுடைய பொருளாதாரத்தை நீ எங்கிருந்து சம்பாதித்தாய்? நீ அந்த பொருளாதாரத்தை சம்பாதித்ததை எந்த அடிப்படையில் நீ செலவழித்தாய்? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் இருக்கிறோம், இன்றைக்கு வட்டியை பற்றிய பயம் கிடையாது. அல்லாஹுக்கு மாற்றமான பொருளாதார செயற்பாடுகளிலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அதிலேயும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நான்காவதாக நபிகளார் சொன்னார்கள், வ அன் அமலிஹி மாதா ஃபஅல பிஹி ஃபீஹி. அவனுக்கு வஅன் இல்மிஹி மாதா ஃபஅல ஃபீஹி, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை பற்றி கேட்கப்படும். அந்த அறிவினூடாக நீ எவ்வாறான அமல்களை செய்தாய்? அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நிறைய விடயம் இருக்கிறது, பேசிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு திடீர் மரணம் என்பது சர்வ சாதாரணமான ஒரு விடயமாக மாறிவிட்டது. அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், தொழுகையிலே கவனம் செலுத்துங்கள், குர்ஆனிலே கவனம் செலுத்துங்கள், தமிழ் மூலமான பயான் நிகழ்ச்சிகளிலே முடியுமான வரைக்கும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதா? உங்களுக்கு மனசு கவலையா இருக்குதா? முடியும் என்றால் வாரத்தில் ஒரு நாள் இவ்வாறான மக்பராக்களிலே வந்து ஜனாசாக்களிலே கலந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு மெடிசினாக அது அமையும். நீங்க எந்த மெடிசினும் எடுக்க தேவையில்ல, உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கான மெடிசின் இங்கே இருக்கிறது, அல்லாஹுடைய மார்க்கத்திலே இருக்கிறது. எனவே நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹோடு உள்ள தொடர்பை, கனெக்ஷனை நாங்கள் அதிகம் அதிகமாக கூட்டிக் கொள்வதோடு எங்களுடைய ஒரே இலக்கான இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். வாக்களிக்கப்பட்ட அந்த சுவனம் தான் எங்களுடைய இலக்கு. வாக்களிக்கப்பட்ட அந்த சுவனத்துக்காகவே வாழ்ந்து, அந்த சுவனத்துக்காகவே மரணித்து, அந்த சுவனத்துக்கு நுழைவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.